வணக்கம் நண்பர்களே. மிச்சரு எப்படி மிக்சிங் பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மிச்சர் பேர் வந்துங்க ஸ்பெஷல் மிச்சர். இந்த மிச்சரில் என்னென்னலாம் சேர்த்துருக்குறாங்கன்னு அதையும் வாங்க பார்க்கலாம். மல்லாட்டைங்க, கடலைப்பருப்பு, பட்டாணி, தானிய வகைகள், உப்பு, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, இவ்வளோ பொருள் இதில் போட்டு இந்த மிச்சரை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்துங்க முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையால் தாங்க வந்து மிக்சிங் பண்ணுவாங்க. இப்போ வந்துங்க மிஷினில் மிக்சிங் பண்ணுறாங்க. இந்த மிச்சர் வந்துங்க சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இதில் வந்து நிறைய தானிய வகைகள்லாம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்காட்டி கூட அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து இதெல்லாம் செஞ்சு சாப்பிடட்டும். நம்ம சேனல் வந்து இந்த காரா பூந்தி எப்படி செய்கிறது, ஓலை பகடா எப்படி செய்கிறது, மிளகு காரா சேவை எப்படி செய்கிறாங்க, மருவள்ளி சிப்ஸு எப்படி செய்கிறாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு எப்படி செய்கிறாங்க, எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். அவங்க மாவுலாம் எவ்வளோ எந்த அளவு போடுறாங்க, என்னென்னலாம் சேர்க்குறாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மிச்சர்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, காரா பூந்தி எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் வீடியோ போட்டுருக்காங்க.